தூத்துக்குடியில் அரசு பேருந்து ஒன்று தனியார் பள்ளி வாகனத்தின் மீது மோதியதில் 10க்கும் மேற்பட்ட பள்ளி குழந்தைகள் காயமடைந்தார்கள். அடிக்கடி நடக்கும் பள்ளி வாகன விபத்துக்களை தவிர்ப்பதற்கு பள்ளி நிர்வாகத்தின் பொறுப்பு மிக முக்கியமானது. நேற்று தூத்துக்குடி புதுக்கோட்டை காவல் நிலையத்தில் இந்த நிகழ்வுக்கு வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அரசு பேருந்து ஓட்டுநர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அவர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் அளித்த புகாரில் தனியார் பள்ளி வாகனத்தின் ஓட்டுநரின் வயது விதிமுறைகளுக்கு மீறப்பட்டு வயது 68, அவரது வயது முதிர்வின் காரணமாக இந்த விபத்து ஏற்பட்டதாக குறிப்பிட்டுள்ளார். பள்ளி நிர்வாகமானது முறையான விதிமுறைகளை பின்பற்ற வேண்டும். பேருந்து ஓட்டுநர்களுக்காகட்டும் அவங்களுடைய உதவியாளர்கள் எல்லாருக்கும் ஒரு பாதுகாப்பு பயிற்சி வழங்க வேண்டும். அதனை போல பாதுகாப்பு கருவிகள், வசதிகள் மற்றும் முறையான ஆவணங்களை பெற்றிருக்க வேண்டும். அரசு அதிகாரிகள் திடீர் ஆய்வுகளை நடத்த வேண்டும். முக்கியமாக RTO, கல்வித்துறை, மாவட்ட ஆட்சியர் தலைமையிலான மாவட்ட நிர்வாக டீம், காவல்துறை அனைத்தும் முறையான ஆய்வுகளை, திடீர் ஆய்வுகளை நடத்த வேண்டும். மேலும் விதிமுறைகளை மீறுவோர் மீது உடனடியான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும். விழிப்புணர்வுகள் வழங்க வேண்டும். அரசு என்பது வெறும் அனுமதி வழங்கல் என்றதோடு நின்று விடாமல் கண்காணிப்பு, ஆய்வு, விதிமுறை நடைமுறை மற்றும் விழிப்புணர்வு போன்ற பொறுப்புகளை தொடர்ச்சியாக நடப்பிக்க வேண்டும். ஓட்டுநர்கள் வேக கட்டுப்பாட்டு விதிமுறைகளை கடைபிடிக்க வேண்டும். போட்டி போட்டு வாகனம் ஓட்டுவது, மது, புகைப்பிடித்தல், செல்போன் உபயோகித்து போன்றவைகளை தவிர்க்க வேண்டும். பெற்றோர்கள் குழந்தைகளுக்கு ஏறும் இறங்கும் முறைகளை கற்பித்தல் வேண்டும். வாகன விபத்தில் குழந்தைகளின் பாதுகாப்பு என்பது அனைவருக்கும் பொறுப்பு உள்ளது. 68 வயது முதியவரை வாகன ஓட்டுநராக நியமித்தது பள்ளி நிர்வாகத்தின் பொறுப்பற்ற தன்மையை காட்டுகிறது. மேலும் பெற்றோர்களும் இது குறித்து உடனடியாக தகவல்களை தெரிவிக்க வேண்டும். வாகன விபத்து தவிர்ப்பதற்கு அனைவரின் பொறுப்பும் கடமை உள்ளது. குழந்தைகளின் உயிர் என்பது நாட்டின் எதிர்காலம் என்பதால் இந்த விழிப்புணர்வு அனைவரது ஒழுக்கமாக மாற வேண்டும் என சட்ட உரிமைகள் கழகம் வலியுறுத்துகிறது.